வணக்கம், நான் உங்கள் Tiruchendur Christy பேசுகிறேன். இந்த வீடியோவில் என்னுடைய சடங்கு ஃபோட்டோஸ் எல்லாம் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. இந்த இது இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது என்னுடைய சடங்குடைய கார்டு. இதில் 3 விதமாக கார்டு வந்து அடிச்சிருந்து டிசைன் வந்து அதில் ஒன்று வந்து இப்போ நான் உங்களுக்கு காமிக்கேன். பூ போட்டது ஃப்ரண்ட்டில் உள்ள பக்கமும் அந்த லாஸ்ட்டில் உள்ள பேஜும் இருக்குது. யார் யாரெல்லாம் மாமாக்கள் எனக்கு உண்டோ அவங்க பேர், சித்தி சித்தப்பா பேர், பெரியப்பா பேர், அதுக்கப்புறம் அண்ணன் பேர், அப்புறம் வந்து அங்கிள் ஆண்டி பேர்லாம் கொடுத்துருந்து. இது உள்ளே உள்ள பேஜ் இப்போ காமிக்கிறது. இதுலேயும் கூட எந்த வருஷம் அப்படின்னு கொடுத்து, அதாவது 1998 1998 உள்ளது, பிப்ரவரி 9ஆம் தேதி அன்றைக்கி தான் என்னுடைய பெரிய சடங்கு வச்சுருந்து. அதனுடைய கார்டில் உள்ள உள் பக்கம் இது. என்னுடைய ஃபுல் நேம் வந்து இதில் இருக்கும். என்னுடைய பேர் வந்து ஃபுல்லாக பேர் என்னதுன்னு. அதே மாதிரி என்னுடைய தாத்தா பாட்டிமா பேர், அதாவது அப்பாவுடைய அம்மா அப்பா பேரும் இருக்கும், அம்மாவுடைய அம்மா அப்பா பேர் இருக்கும். சரியா? அதுக்கப்புறம் வேப்பங்காட்டில் வச்சு நடந்துச்சு இது. இப்போ ஃபோட்டோஸ் இப்போ வர ஆரம்பிச்சுட்டு இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது முதல்ல வந்து நாங்கள் ஹாலில் இருந்த என்னுடைய அம்மாவுடைய அப்பா அம்மா ஃபோட்டோவுக்கு மாலை, அப்புறம் பாட்டிமா ஃபோட்டோ அடுத்தது வந்து அவங்களுக்கு மாலை போட்டிருந்தேன். அப்புறம் வந்து என்னுடைய அம்மாவுடைய தம்பி ஒருத்தங்க இறந்துட்டாங்க, அவங்களுக்கு மாலை போட்டிருந்து. அப்படி ஒன்று ஒன்றா ஃபோட்டோ எடுத்திருந்து. இந்த இதில் வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் கம்மியாக வந்து ஃபோட்டோஸ் வச்சுருக்கேன். அதனால் இப்போதைக்கு இருக்கிறதுல தாத்தா பாட்டிமாவுக்கு போட்ட ஃபோட்டோ. அப்புறம் இது வந்து கேலண்டருக்கு முன்னாடி, அதாவது எந்த வருஷம் வந்து இருந்துச்சுன்னு அப்படி பளிச்சுன்னு இந்த மாதிரி இருக்குனுக்காக 1998 அப்படின்னு போட்ட கேலண்டருக்கு முன்னாடி வச்சு ஒரு ஃபோட்டோ சாரி கட்டினதுக்கப்புறம் எடுத்தது, எங்கள் வீட்டில் உள்ள சாரி கட்டினதுக்கப்புறம். அதுக்கு அடுத்தது என்னுடைய அம்மாவுடைய தம்பி ஒய்ஃபு சந்திரசேகர் சர்குணர் அவங்களுடைய மனைவி, அதாவது பில்டா சர்குணர், அவங்க வந்து என்னுடைய அத்தை. அவங்க வந்து எனக்கு பூவு சாரி எல்லாம் கொடுத்த ஃபோட்டோ. இதுலேயும் அதே தான். சரியா? அத்தை வந்து எனக்கு வந்து பூ எல்லாமே தந்தது வந்து ஃபோட்டோ இது. இவங்களும் என்னுடைய அத்தை தான். இவங்க வந்து எடுத்துட்டிங்கன்னா என்னுடைய மாமா அல்ஃப்ரெட் சர்குணர் மெஞ்ஞானத்தில் இருந்தாங்க, ஜெய்யா, அவங்களுடைய மனைவி இந்த அத்தை. அவங்களும் எனக்கு ஒரு சாரி கொடுத்தாங்க. அடுத்து இந்த ஃபோட்டோ பார்க்குறது வந்து சர்ச்சிலேருந்து ஐயர் கூப்பிட்டுருந்தாங்க. அப்பா வந்து அவங்க வந்து ஆரம்பிக்க முன்னாடி, அந்த வந்து ஃபங்க்ஷன் ஆரம்பிக்க முன்னாடி அவங்க ப்ரேயர் பண்ணி எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய பக்கத்தில் வந்து என்னுடைய அத்தை பில்டா அத்தை வந்து உட்காந்துருந்தாங்க. என்னோட அம்மா தம்பி, அதாவது சந்திரசேகர் சர்குணர் அவங்களுடைய மனைவி. அடுத்த இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னுடைய அப்பாவுடைய கூட பிறந்த தம்பி. இவங்க பொன்ராஜ், அவங்க பொன்ராஜ் சித்தப்பா. இவங்க வந்து தமிழ் பண்டிட்டாக இருந்தாங்க. எனக்கு ஒரு மோதிரமும் ஒரு காதில் கம்மலும் தங்கத்தில் வந்து போட்டாங்க என் சடங்குக்கு. அவங்கள வச்சிருந்த ஃபோட்டோ தான் இது. அடுத்து அதே மாதிரி சித்தப்பாவுடைய ஃபேமிலி, அதாவது சித்தி, அதாவது என்னுடைய சித்தப்பா அப்பாவுடைய கூட பிறந்த தம்பி, இப்போ தம்பி ஒய்ஃபு ஞானம் சித்தி, அப்புறம் அவங்களுடைய 2 பிள்ளைங்க, அதாவது ஒரு பையன் ஒரு பொண்ணு, அவங்க எல்லாரும் சேர்ந்துருந்த ஃபோட்டோ தான் இந்த இது.
இந்த ஃபோட்டோ என்னுடைய அம்மாவுடைய தம்பி, கூட பிறந்த தம்பி சந்திரசேகர் சர்குணர், அவங்களும் பில்டா அத்தை, அவங்க ரெண்டு பேரும் என் கூட இருந்து எடுத்த ஃபோட்டோ. அதுக்கப்புறம் இதுலேயும் கூட மாமாவும் அத்தையும் இருப்பாங்க. அதுபோக அத்தையுடைய தங்கச்சி, அந்த ஹேண்ட்பேக் போட்டிருக்காங்கல்ல, அவங்க வந்து அத்தையுடைய தங்கச்சி ஜபா அவங்களும் வந்து இருந்திருக்காங்க. அப்புறம் வந்து அத்தையுடைய அம்மா, இந்த சைடில் சாரி கட்டியிருக்காங்களே, அவங்க வந்து அத்தையுடைய அம்மா, அதாவது என்னுடைய பாட்டி. அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே அத்தையுடைய சித்தி ஹேண்ட்பேக் போட்டிருக்காங்கன்னால அவங்க பேர் ஜபா, சரியா? அவங்களும் வந்து எனக்கு அத்தை முறை தான் வரும். இவங்க எல்லாரும் சேர்ந்து வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தோம் சடங்குனைக்கு. இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது வந்து கண்ணாடி போட்டுட்டு இருக்கவங்க, அதாவது நம்ம உடங்குடியில் டாக்டர் இருக்காங்க, அவங்களுடைய அத்தை கற்பகன் டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அத்தையும் அவங்க ஒய்ஃபும். இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது என்னுடைய பாட்டி, ரெண்டு பாட்டி இருக்காங்க. இவங்க யார் அப்படின்னா அத்தையுடைய அம்மா. அதாவது நான் இப்போ இதுக்கு முன்னாடி ஃபோட்டோஸில் காமிச்சேன்ல, சந்திரசேகர் சர்குணர் பில்டா அத்தை அப்படின்னு சொன்னால, பில்டா அத்தையுடைய அம்மா இருக்காங்க. இந்த பட்டு சாரி மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்களா அவங்க. இந்த அடுத்த ஆப்போசிட் சைடில் இருக்கிறது இவங்களும் ஒரு பாட்டி தான். அதாவது இவங்களுடைய அத்தையுடைய அம்மா சொன்னது அவங்களுடைய கூட பிறந்த அக்கா. அப்புறம் இந்த ஃபோட்டோவில் நான் கை வணக்கம் சொல்கிற மாதிரி இருக்கிறது இவங்க வந்து நான் படிக்கும் ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து படிக்கிற ஒரு ஸ்கூலில் உள்ள ஹெச்எம் தான் இவங்க. இவங்க ஹெச்எம் மட்டும் இல்லாமல் இவங்க வந்து எங்களுக்கு சொந்தமும் கூட, ரிலேட்டிவ். இவங்க பேர் செல்லா ஃபெட்ரிக். அதுக்கப்புறம் பக்கத்தில் ஆப்போசிட் சைடில் இருக்கிறதும் அவங்க அங்கே உள்ள ஸ்டாஃப் தான். இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது நாங்கள் வேப்பங்காட்டில் இருந்தோம். நான் இந்த சடங்கும் வேப்பங்காட்டில் வச்சு தான் நடந்துச்சு. அந்த ஊரில் உள்ள ஒரு அங்கிள் தான் இருக்காங்க. எங்கள் அப்பா வந்து கோட் போட்டுட்டு இருக்கிறது என்னுடைய அப்பா. என் சடங்கு அன்னைக்கு எடுத்தது. வேப்பங்காட்டிலேருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க என்னுடைய சடங்குக்கு. நான் பிறந்ததும் அந்த ஊர் தான். இந்த ஃபோட்டோவில் இருக்கிறதும் வேப்பங்காட்டில் உள்ளவங்க தான். அதுலேயும் இந்த சைடில் ஃபஸ்ட்டு சைடில் இருக்கிறவங்க வந்து என்னுடைய அத்தை, பேர் வந்து வசந்தா, வசந்தா அத்தை தான் இருக்காங்க. அவங்களுக்கு மந்தையில் தான் அவங்க வீடு. அப்புறம் வந்து எனக்கு அடுத்த சைடில் ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அதில் வந்து என்னை ஒட்னாப்பில் இருக்கிறவங்க வந்து அவங்க டீச்சராக இருக்காங்க, டீச்சராக இருந்தாங்க. அப்புறம் அதுக்கடுத்ததுல இருக்கிறவங்க வந்து செல்லக்கனி பாட்டி. இவங்க வந்து நாங்கள் வேப்பங்காட்டில் இருந்த பூலோக பாண்டியன் விலைன்னு ஒரு தெருவில் இருந்தோம், அதே தெருவில் உள்ளவங்க. அப்பா காலையில் ஒரு ஸ்கூல், மத்தியானம் ஒரு ஸ்கூல் அப்படின்னு ரெண்டு ஸ்கூலில் ஒர்க் பண்ணாங்க அந்த டைமில். அதில் மெஞ்ஞானபுரத்தில் ஸ்கூலில் உள்ள ரெண்டு டீச்சர்ஸ் இவங்க. அதுக்கப்புறம் நான் மெஞ்ஞானத்தில் 7th 12th வரைக்கும் படித்தேன். அப்போ வந்து இப்போ ஒரு பையன் இருக்கானா, அந்த பையனை தொட்டுட்டு இருக்கவங்க தான் அவங்களுடைய அம்மா. அவங்க வந்து எனக்கு மேக்ஸ் பிறகு எடுத்தாங்க. அடுத்த சைடில் இருக்கிறவங்களும் அதே ஸ்கூலில் உள்ளவங்க தான், டீச்சர் தான். இவங்க வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்பா ஒர்க் பண்ண இன்னொரு ஸ்கூலில் உள்ளவங்க. நான் அப்போ எங்கே படிச்சுட்டு இருந்தேன் என் சடங்கோடனா, நான் பண்டாரஞ்செட்டி வீதியில் படித்தேன், மேரியான் பெஸ்ட் ஸ்கூலில் படித்தேன். இந்த ஃபோட்டோவில் அத்தை என் பக்கத்தில் உட்காந்துருக்கும். இங்கே இதில் என்ன எல்லாம் வாழ்த்தி அப்படிலாம் பாடுற மாதிரி உட்கார வச்சிருந்து வேப்பங்காட்டில் உள்ள ஊர் மக்கள், அதுக்கப்புறம் எங்கள் ரிலேட்டிவ்ஸ், சொந்தக்காரங்க வந்தவங்க எல்லாருமே இந்த ஃபோட்டோவில் இருப்பாங்க.
நிறைய பேர் கூட்டம் வந்திருந்து. முதல் நாள் சடங்கு அன்னைக்கு வச்சதும் சரி, அப்புறம் சடங்காக கழிச்ச அன்னைக்கும் சரி, பயங்கர நிறைய கூட்டம், ஆட்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க. இதுலேயும் கூட என் மாமா ஃப்ரண்ட் ரோவில் இருக்கிறது மாமா, அப்புறம் வந்து அத்தையுடைய தங்கச்சியெல்லாம் இருக்காங்க. இந்த ஃபோட்டோவில் என்னுடைய அப்பா, அதுக்கப்புறம் அடுத்த சைடு ஆப்போசிட் சைடில் இருக்கிறவங்க மெஞ்ஞானபுரத்தில் உள்ள ஒரு ஆட்டோ டிரைவர், அவங்கள கூப்பிட்டுருந்து அவங்களும் வந்திருந்தாங்க. அந்த அண்ணனும். நாங்கள் வந்து மெஞ்ஞானம் பக்கத்தில் தானே இருந்தோம் வேப்பங்காட்டில். அதனால் வந்து அங்கே நாங்கள் வந்து அப்பாவுக்கு தெரிஞ்ச ஆட்டோ டிரைவர் வந்திருந்தாங்க அந்த அண்ணா. இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது வேப்பங்காட்டில் நாங்கள் முந்தி 1998இல் 1998இல் இருக்கும்போது இந்த கலர் சட்டை மாதிரி போட்டிருக்கவங்க வந்து அங்கே அந்த ஊரில் உள்ள கேட்டிஸ்ட் சர்ச்சில் உள்ளவங்க. அப்புறம் ஆப்போசிட் சைடில் இருக்கிறவங்களும் அந்த அதே வேப்பங்காட்டு ஊரில் உள்ள அங்கிள். இவங்க வந்து ஃபோட்டோவுக்கு நிற்காங்க. இப்போ வந்து அடுத்தது இந்த ஃபோட்டோவில் யார் அப்படின்னா என் அப்பா வந்து வந்தவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு அப்புறம் எல்லாரும் சாப்பிட்டு போங்க, கண்டிப்பாக சாப்பிட்டு போகணும் அப்படின்றது சொன்னாங்க. எங்கள் அப்பா பேசிகிட்டு இருக்க ஃபோட்டோ தான் இது. நிறைய ஃபோட்டோஸ் எடுத்திருந்து, ஆனால் சில ஃபோட்டோஸ் மட்டும் தான் இதில் வச்சுருக்கேன். ஏன்னா மற்ற ஃபோட்டோஸ் எங்கே இருக்குன்னு தெரில. இந்த ஃபோட்டோவில் எனக்கு அப்பா இன்னொரு மாலை போடுவாங்க. ஏன்னா முதல்ல போட்டிருந்த மாலை வந்து என்னுடைய அம்மாவுடைய தம்பி சந்திரசேகர் சர்க்குனர் அவங்க போட்டிருந்தாங்க. இப்போ நான் கட்டியிருக்க சாரியும் அவங்க எனக்கு சடங்குனைக்கு வாங்கி தந்த சாரி தான். இன்னொரு மாலை எங்கள் வீட்டில் வாங்கி வச்சுருந்து அந்த மாலையை எங்கள் அப்பாவே எனக்கு போடுற மாதிரி வச்சுருந்து அப்போ ஃபோட்டோ எடுக்கும்போது கண்ணை மூடிட்டேன், அதில் தான் அப்படி இருக்குது. இந்த ஃபோட்டோவில் என் சடங்குனைக்கு டான்ஸ் வச்சுருந்து அந்த ரெண்டு பேரும் ஆடுறது ஃபேஸு தெரில, அவங்க ஃபோட்டோ எடுத்து வந்திருக்காங்க ஃபோட்டோகிராஃபர். இருந்தாலும் சொல்கிறேன், லட்சுமின்னு என்னுடைய சின்ன வயசு ஃப்ரெண்டும், அப்புறம் அன்னலட்சுமி அந்த ஃப்ரெண்டும் ரெண்டு பேரும் தான் இந்த இதில் டான்ஸ் ஆடுறாங்க. ரோஸ் கலர் மாதிரி இருக்க சட்டை போடுறது இந்த இது லட்சுமி, அதுக்கப்புறம் பேண்ட் ஷர்ட் போட்டிருக்கிறது அன்னலட்சுமின்ற என் ஃப்ரெண்டு, சின்ன வயசு ஃப்ரெண்டு. இந்த ஃபோட்டோவில் என்னுடைய ஜடை, என் சடங்கனைக்கு எனக்கு வந்து பின்னாடி வந்து அந்த பூக்களால் ஆனது அந்த ஜடை வச்சுருந்து அதுதான் இந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக இதை எடுத்திருக்காங்க. அதே மாதிரி இதில் ஜான்சன்றவன் இந்த பக்கம் உட்காந்துருக்கானா, அவனும் வேப்பங்காட்டில் உள்ளவன் தான், அவனும் இந்த ஃபோட்டோவில் இருக்கான். இந்த நிறைய செலவு பண்ணியிருந்து அதுக்கப்புறம் சூப்பராக இருந்து. அதுக்கப்புறம் இது இந்த ஃபோட்டோவில் அப்பா ரெண்டு ஸ்கூலில் ஒர்க் பண்ணனால ரெண்டு ஸ்கூல் டீச்சர்ஸும் வந்திருந்தாங்க. எல்லாரும் உட்காந்துருந்து பேசிகிட்டு இருக்கும்போது எடுத்த ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோவில் எல்லாருமே எனக்கு ரிலேட்டிவ்ஸு, அதுக்கப்புறம் வேப்பங்காட்டில் உள்ள ஊரில் உள்ளவங்க இல்லை அதை எல்லாருமே இருக்கும்போது உள்ள ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோவில் வந்து எடுத்துட்டிங்கன்னா எங்கள் வீட்டு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ. முன்னாடி ஆப்போசிட்டில் உட்காந்துட்டு இருக்குது, உட்காந்துட்டு கணத்தில் கை வச்ச மாதிரி இருக்காங்களா, ராதிகா அக்கான்னு அவங்க பேர். எங்கள் வீட்டுக்கு நேர் எத்தாப்புல உள்ளவங்க. அதே மாதிரி அவங்களுடைய அக்கா முத்துக்குமாரி அக்காவும் இதில் இருக்காங்க. அப்படி நிறைய பேர் இந்த ஃபோட்டோவில் இருப்பாங்க. இந்த ஃபோட்டோவில் வந்து நாங்கள் ஃபேமிலியாக எடுத்த ஃபோட்டோ, அது போக சர்ச்சிலேருந்து வந்து ஐயர் இருப்பாங்க. இந்த ஃபோட்டோ நாங்கள் மட்டும் தனியாக எடுத்த ஃபோட்டோ, நாங்கள் 4 பேர் மட்டும் எடுத்தோம். வருஷம் பல வருஷம் ஆயிட்டு இருந்தாலும் நிறையா ஃபோட்டோஸ் வந்து இன்னும் இருக்குது. அது எங்கே இருக்குன்னு தெரில. பட் இவ்வளோ ஃபோட்டோஸ் வந்து ஆல்பத்துலேருந்து தேடி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.